On the theme of Shared Vision for a Better World. It covers S D G seventeen, Partnerships for the Goals. We are gathered here today at Rolls-Royce Hall, Hotel Benz Park, Vellore, united across the country. Over the decades, B I S has grown into an organization that not only sets standards, but also dignitaries, experts, academicians, industry representatives, and young minds present here. For those who may, may be new to B I S, it is the National Standard Body of India, functioning under the Ministry of Consumer Affairs, Food and
உறுதிமொழி. இன்று இந்த நாட்டின் ஒரு பொறுப்பான மற்றும் விழிப்புள்ள குடிமகன் என்ற வகையில் சாத்தியமான இடங்களிலெல்லாம் தர நிர்ணயத்திற்கு பங்களிப்பேன் என்று இந்த உறுதிமொழியை நான் எடுக்கிறேன். நான் எனது குடும்பத்தினரின் அன்றாட வாழ்க்கையில் வேலூர் மாவட்டத்தில் நடைபெறுவது எங்களுக்கெல்லாம் உள்ளபடியே மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நிகழ்வு. அந்த நல்ல நிகழ்ச்சிக்கு எங்களை அழைத்தமைக்காக மீண்டும் ஒரு முறை பிஐஎஸ் தரத்தை உறுதி செய்வதில் பல்வேறு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறது. நம்முடைய பிஐஎஸ் அதிகாரிகளுக்கு தெரியும், அனைத்து இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்களிலும் தரத்தை உறுதி செய்வதில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த தரம் குறித்து தமிழ்நாட்டு நுகர்வோர்களுக்கு தரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஒவ்வொரு பொருள் பொருள்ல தரமான பொருட்களையே நுகர வேண்டும் என்பதில் போதுமான விழிப்புணர்வு இருக்கிறது. அதற்கு அரசினுடைய பல்வேறு செயல்பாடுகள் தான் காரணம். அரசு வந்து மாநில அளவிலே இதற்கான கமிட்டிகள், மாவட்ட அளவிலே இதற்கான கமிட்டிகள், ஏன் பஞ்சாயத்து செக்ரட்டரிஸ், பஞ்சாயத்து பிரசிடென்ட் ஆகியோர்களை கூட தரத்தை உறுதி செய்வது குறித்து பல்வேறு பயிற்சிகளை தமிழ்நாடு அரசு வழங்கி இருக்கிற காரணத்தால் தான் தமிழ்நாடு இந்த வகையிலே முதன்மை மாநிலமாக இன்று திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நல்ல நிகழ்ச்சி இந்த மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து தொழில் முனைவோர், இண்டஸ்ட்ரியலிஸ்ட், அகடமிஷியா, ரிசர்ச் பர்சன்ஸ், நுகர்வோர், என்ஜிஓஸ் அனைவருக்கும் ஒரு நல்ல பயனுள்ள நிகழ்ச்சியாக இந்த மா மூன்று மாவட்டங்களில் தயாரிக்கப்படும் பொருட்கள், தரம் வாய்ந்த பொருட்கள் தயாரிக்கப்படுவதற்கு இது ஒரு பயனுள்ள நிகழ்ச்சியாக அமைய வேண்டும் என்று வாழ்த்தி என்னுடைய உரையை நிறைவு.